ஆ, நல்லா தூக்கம் வேற வருது. அதுக்குள்ள மணி எட்டாயிடுச்சா? அலாரம் அடிச்சிடுச்சு. சரி, நேரம் ஆயிடுச்சு, நம்ம ஸ்கூலுக்கு போவோம். ஹோம்ஒர்க் வேற எது சொன்னாங்க மிஸ், ஹோம்ஒர்க் வேற எழுதல. சரி, பாதி ஹோம்ஒர்க்கு போய் ஸ்கூல்ல எழுதிக்குவோம். அப்படியே தண்ணி தாகமா அடிக்குது, தண்ணி குடிப்போம். ஆஹா, நோன்பு வேற வச்சிருக்கிறோமே, நம்ம மறந்துட்டு தண்ணியை குடிச்சாச்சே. அல்லாஹ், அப்ப நம்ம நோன்பு நம்மள விட்டு போயிடுச்சா? மறந்துட்டு தண்ணியை குடிச்சாச்சே. முப்பது நோன்பு வைக்க நினைச்சுக்கிட்டு இருந்தேன், தண்ணியை குடிச்சிட்டானே, இப்ப என்ன பண்றது? ஏன் அப்துல்லா, ஏன் அப்துல்லா அழுவுற? என்ன ஆயிடுச்சு? ஸ்கூலுக்கு கிளம்பலையாமா? ஹோம்ஒர்க் ஏதாவது எழுதலையா? ஏன் அழுவுற? காரணம் சொன்னா தானே தெரியும். என்னாச்சு அப்துல்லா உனக்கு? ஏன் அழுதுகிட்டு இருக்கிற? நான் நோன்பு வச்சது தெரியாம தண்ணியை எடுத்து குடிச்சிட்டேன். என் நோன்பு என்ன விட்டு போயிடுச்சு. நான் மறந்துட்டு தண்ணியை எடுத்து குடிச்சிட்டேன். அப்துல்லா, எப்படி நீ மறந்த? உனக்கு நோன்பு நாள்னு தெரியாதா? இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? எப்படி நீ மறந்துட்டு தண்ணியை எடுத்து குடிச்ச? சரி வா, நம்ம போய் அப்பாட்ட சொல்லுவோம்.
ஃபாத்திமா, ஏன் ஃபாத்திமா தம்பி அப்துல்லா அழுதுகிட்டே இருக்கிறான்?
அப்பா, தம்பி நோன்பு வச்சதை மறந்துட்டு தண்ணியை எடுத்து குடிச்சிட்டானா, அதனால அழுதுகிட்டும் இருக்கிறான்ப்பா. அது பாவம் தானே அப்பா. இப்போ தம்பிக்கு நோன்பு போயிடுச்சுல்லப்பா.
செல்லமே அப்துல்லா, யாரும்மா சொன்னா நோன்பு உன்னை விட்டு போயிடுச்சுந்து? நீ இன்னும் நோம்பாளியா தாமா இருக்கிற. மறந்துட்டு தண்ணி குடிச்சா நோம்பா நம்ம விட்டு போவாதுமா, அது தப்போ இல்லம்மா.
அப்பா, நோன்பு வச்சுக்கிட்டு தண்ணியை குடிச்சா அது பாவமாச்சே, நோன்பு முடிஞ்சு போயிடுமே. நான் தான் மறந்துட்டு தண்ணியை குடிச்சிட்டேன்னா நான் எப்படி அப்பா நோம்பாளியா இருப்பேன்?
அப்துல்லா செல்லம், நீ பதினோரு மாசமா தாகம் எடுத்தா தண்ணி குடிச்சிருப்ப, பசி எடுத்தா சாப்பிட்டுருப்ப. ஆனா இந்த ஒரு மாச கால நோம்புல திடீர்னு நோம்பு வந்த உடனே நீ மறந்துட்டு தண்ணி எடுத்து குடிச்சிட்ட, அது தப்பு இல்ல அப்துல்லா செல்லம். அப்படி நீ தண்ணி குடிக்கும் போது பாதியிலே நோம்புன்னு உனக்கு நிறைவு வந்துட்டா தண்ணி குடிப்பதை நிறுத்திவிட்டு நீ நோம்பாளியாவே இருந்துடலாமா? அதே போல திடீர்னு மறதியா சாப்பிட்டுட்டா பிறகு நாம நோன்பு வச்சிருக்கன்னு சொல்லி நினைவுக்கு வந்தா சாப்பாட்டை அப்படியே பாதியிலே நிறுத்திவிட்டு நீ நோன்பை கண்டினியூ பண்ணலாமா? ஏண்டா அல்லாஹ் தாலா மறதியை எல்லா மனிதர்களுக்கும் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் நன்கு அறிந்தவன், ஒரு மனிதரை சக்திக்கு மீறி கஷ்டப்படுத்த மாட்டான். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், ஒருவர் நோன்பு நோட்டிருக்கும் போது மறதியாக சாப்பிட்டாலோ பருகினாலோ அவர் தனது நோன்பை முழுமையாக்கட்டும். ஏனெனில் அவருக்கு அல்லாஹ்வே உண்ணவும் பருகவும் அளித்துள்ளான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்துல்லா, பாருமா அப்துல்லா, அல்லாஹ் தஆலா மனிதனுடைய பலவீனத்தை அறிந்து இந்த அளவுக்கு நமக்கு நோன்புல சலுகை கொடுத்திருக்கிறான்.
அதனால அப்துல்லா, உன் நோன்பு முறியாதுமா, நீ தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கலாம். நீ வேண்டுமென்றே தண்ணீர் குடிக்கவில்லை, மறந்துட்டு தானே தண்ணி குடிச்ச. அதனால உன் நோன்பு முறியாது அப்துல்லா.
அப்பா, அப்ப நான் இன்னும் நோம்பாளியா தானே இருக்கிறேன் அப்பா? நான் பயந்தே போயிட்டேன், எங்க பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்லி. இனிமேல் நான் மறந்துட்டு தண்ணி குடிக்க மாட்டேன்ப்பா.
இல்ல அப்துல்லா செல்லம், நீ இன்னும் நோன்பை விடல, நீ நோம்பாளியத்தாமா இருக்கிற. ஆனா சில பேர் காரணமே இல்லாம நோன்பை வச்சுக்கிட்டு நோன்பை விடுவாங்க. அது பெரிய குற்றம் அப்துல்லா. நோன்பை வைக்காதவர்களை விட நோன்பை வச்சுட்டு பாதிலேயே விடுறவங்க பெரு குற்றத்துக்கு ஆளாவாங்க அப்துல்லா. இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க, ஒரு நோன்பை வேண்டுமென்று முடித்ததற்காக ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். அதற்கு வசதி இல்லாதவர்கள் ஒரு நோன்பை முடித்ததற்காக இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு நோக்க வேண்டும். இல்லை என்றால் அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். பார் அப்துல்லா, ஒரு நோன்பை வேண்டுமென்றே முடித்தால் எந்த அளவுக்கு நம்ம பரிகாரம் செய்யணும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க, பொய்யான பேச்சையும் பொய்யான தீய நடவடிக்கையையும் யார் கைவிடவில்லையோ அவர் பசித்திருப்பதும் தாகமாக இருப்பதும் அல்லாஹ்வுக்கு தேவையில்லாத ஒன்று என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதனால நம்ம நோன்பை வச்சுக்கிட்டு பொய் பேசிக்கிட்டு தீய செயலை செஞ்சுக்கிட்டு இருந்தா நம்ம நோன்பு வச்சு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லம்மா. நம்ம நோன்பு வச்சுட்டு அஞ்சு வேளை தொழுதுகிட்டு திக்ரு அதிகமாக செஞ்சுக்கிட்டு இந்த நோன்பு நாளில் பாவ மன்னிப்பு அதிகமாக தேரணும் அப்துல்லா. அதே போல் அப்துல்லா, சிலருக்கு நோன்பை விட சொல்லி அல்லாஹ் அனுமதி அளித்துள்ளான். அவர்கள் யார் என்றால் நோயாளியாக இருப்பவரும் பயணத்தில் இருப்பவரும். அவர்கள் இருவரும் நோன்பை விட்டுவிட்டு மற்றொரு நாட்களில் நோன்பை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். திருக்குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறியிருக்கிறான், நோயாளிகளாவோ பயணத்திலோ இருப்பவர் வேறு நாட்களில் கணக்கிட்டுக் கொள்ளலாம் என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். அதே போல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், நான் பயணத்தில் நோன்பு நோற்கலாமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹம்ஸா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ விரும்பினா நோன்பை நோற்றுக்கொள், விரும்பினா நோன்பை விட்டுவிடு என விடையளித்தார்கள். அதனால் நாம் பயணத்தில் இருக்கும்போது நோன்பு விடுவதற்கு அனுமதியுள்ளது அப்துல்லா. அதே போல் ஹம்ஸா பின் அம்ரு அலி அல்லாஹ் கூறுகிறார்கள், பயணத்தின் போது நோன்பு நோற்க எனக்கு சக்தி உள்ளது, எனவே நோன்பு நோற்பது குற்றமாகுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது அல்லாஹ்வின் சலுகையாகும், யார் அச்சலுகையை பயன்படுத்திக் கொள்கிறாரோ அது நல்லது, யார் நோன்பு நோற்க விரும்புகிறாரோ அவர் மீது குற்றமில்லை என்று கூறினார்கள். அதனால் அப்துல்லா, அல்லாஹ் தாலா ஒரு மனுஷனை அவனோட சக்திக்கு மீறி எந்த ஒரு மனிதனையும் கஷ்டப்படுத்த மாட்டாமா. அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும் அப்துல்லா.
எல்லாம் தெரிந்து கொள்ள ISLAMILT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.